அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் தவணை முறையில், அதாவது installment மூலியமாக பொருட்கள் வாங்குறது ஹராமா ஹலாலா அப்படிங்கிற வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அதை பார்க்காதவங்க அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறோம், பாருங்க. அந்த வீடியோவில் எண்ட்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், அடுத்து நம்ம கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது ஹராமா ஹலாலா அப்படிங்கிற வீடியோ பற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஸோ நம்மள நிறைய பேருக்கு கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது ஹராமா ஹலாலாங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கிறதுனால அதை பற்றின விளக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும். அதன் மூலியமாக மார்க்க சம்பந்தமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்மளுடைய கேள்விக்கு உண்டான விளக்கம் என்ன என்பதை பார்க்கலாம். இப்ப இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில நம்ம கடன் கேட்டுருவோமோ அப்படின்ட்டு பயப்படக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில, மேலும் நம்ம கடன் கேட்டா கூட அதை கொடுக்கறதுக்கு யோசிக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு சில பேங்க் நம்மள கூப்பிட்டு கால் பண்ணி பண்ணி நமக்கு கிரெடிட் கார்டு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வற்புறுத்துறத நம்மள நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இது ஒரு விஷயமாக இருக்குது. அதாவது திரும்ப திரும்பவும் கால் பண்ணி கிரெடிட் கார்டு வேணுமா அப்படின்ட்டு அவங்க கேட்பாங்க. அது ரொம்பவே நமக்கு சங்கடத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கும். அதாவது கேட்டே கொடுக்காத காலத்துல அவங்க கடன் வேணுமான்னு சொல்லி கூப்பிட்டு நம்மளை கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது, ஸோ அப்படி கொடுக்கக்கூடிய அந்த கடன் அப்படிங்கிறது, அந்த கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது நம்ம அதை வாங்கினோம் அப்படின்னாக்கா அது நமக்கு நன்மையா தீமையான்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, நிச்சயமாக இப்போ கிரெடிட் கார்டு அப்படிங்கிறத நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம இப்போ நம்ம சர்டைன் அமௌண்ட் நம்ம அதை யூஸ் பண்றோம்னாக்கா அதுக்கு வந்து ஒரு டைம் லிமிட் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு சில பேங்கை பொறுத்து நம்ம எடுக்கக்கூடிய அந்த யூஸ் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட்டை வந்து ஒரு மாசத்துலயோ இல்லை 40 நாள்லயோ இல்லை 50 நாட்கள்லயோ நம்ம திரும்ப அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது, ஜீரோ interest. ஜஸ்ட் நம்ம அவங்கள்ட்டேருந்து வாங்கின, யூஸ் பண்ண, பர்ச்சேஸ் பண்ண உண்டான அந்த அமௌண்ட்டை நம்ம திருப்பி அவங்கள்ட்ட பே பண்ணிட்டோம்னாக்கா அதுல எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்கும்பொழுது நம்மளுக்கு interest இல்லைங்கும் போது இந்த கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஹலாலாக தான் நமக்கு தெரியும், ஒரு haram அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வராது. ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, அந்த கிரெடிட் கார்டை வாங்கும் பொழுதே நம்ம அவங்களுடைய கான்ட்ராக்ட்ல, அதாவது அக்ரிமெண்ட்ல நம்ம என்ன பேப்பர்ல சைன் பண்ணுவோம் அப்படின்னாக்கா, இந்த பேமெண்ட்டை நாங்கள் எடுக்கக்கூடிய அந்த யூஸ் பண்ணக்கூடிய பேமெண்ட்டை இத்தனை டேஸ்க்குள்ள நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிட்டோம்னாக்கா எங்களுக்கு interest கிடையாது. அதுவே இப்போ எங்களால் அந்த மந்த்குள்ள ரிட்டர்ன் பண்ண முடியலை, நீங்கள் குறிப்பிட்ட அந்த டேட்குள்ள எங்களால் ரிட்டர்ன் பண்ண முடியலை அப்படின்னாக்கா அதுக்கு மேற்கொண்டு போணுச்சுனாக்கா நாங்கள் interest பே பண்ணுறோம், இத்தனை இத்தனை பர்சன்டேஜ் interest நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் பே ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பேப்பர்ல நம்ம சைன் பண்ணுவோம். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ன நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன நம்ம யோசிக்கணும் அப்படின்னாக்கா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வட்டி வாங்குபவரையும் வட்டி கொடுப்பவரையும் அதை எழுதி கொடுப்பவர்களையும், இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அதுக்காக எழுதி கொடுப்பவர்களையும் அதன் இரு சாட்சிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என்ற hadees நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல அதுக்காக எழுதி கொடுப்பவர்களையும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும் பொழுது நம்மளும் இந்த கிரெடிட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வாங்கும் பொழுது அவங்க கிட்ட நம்ம என்ன ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறோம்னாக்கா, எங்களால திரும்ப கொடுக்க முடியலன்னா ஒரு சூழ்நிலை காரணமா ஏதோ ஒரு மாதம் தவறி போனுச்சுனாக்கா நாங்க interest கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள்ட்ட சிக்னேச்சர் பண்றது கூட அது கூட ஒரு விதமான haram தான். ஸோ இப்ப நம்மளும் வந்து ஒரு சாதாரண மனுஷங்க தான், நம்மளுக்கும் மறதிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ நம்மளுடைய அந்த டேட், அந்த தவணை முறை அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டாக்கா, நாள் தவறி போனுச்சுனாக்கா நம்ம கண்டிப்பா அதுக்கு interest பே பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ஸோ அப்படி நம்ம பே பண்றோம் அப்படிங்கும் போது அதுவும் interest அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்மளுக்கு வருது. அதே மாதிரி எந்த ஒரு மனிதருமே வந்து தன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே ஷுவரா சொல்ல முடியாது. நான் கண்டிப்பா கட்டிடுவேன், அந்த அமௌண்ட்டை என்னால முடியும், என்னால செலுத்த முடியுங்கிற நம்பிக்கை யாராலையுமே கொடுக்க முடியாது. ஏன்னா மனுஷங்களுடைய சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறும். திடீர்னு அந்த மாசம் அவங்களால கட்ட முடியல, ஏதோ ஒரு பர்சனல் திங்ஸ் ஏதாச்சும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஹேப்பன் ஆயிருக்குது அப்படின்னாக்கா அந்த மாசம் கட்ட முடியலனாக்கா அவங்க கொஞ்சம் தாமதப்படுத்தி கட்டினாக்கா கண்டிப்பா அவங்க இன்ட்ரெஸ்டோட தான் அது கட்டணும். ஸோ ஓவர் வியூவா பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சிக்னேச்சர் பண்றதுல ஒரு haram ஏற்படுது. நம்ம மறதினாலேயோ நம்ம சூழ்நிலை காரணமாகவோ நம்ம குறிப்பிட்ட அந்த டேட்குள்ள கட்ட முடியல, அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ண முடியலனா நம்ம தாமதப்படுத்தி கட்டும்போது நிச்சயமாக அது நம்ம interest போட்டு தான் நம்ம கட்டுறோம். ஸோ இது முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்டின் அடிப்படையில் போகிறதுனால கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்பவுமே ஒரு ஹராமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஆனால் அதே கிரெடிட் கார்டு அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு இஸ்லாமிக் பேங்க்ல வாங்கணும் அப்படின்னாக்கா அவங்க வந்து sharia law ஃபாலோ பண்றதுனால அதுல வந்து எந்த ஒரு ஹராமும் கிடையாது. இதே கிரெடிட் கார்டை வந்து நம்ம இஸ்லாமிக் பேங்க்ல அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய sharia லாங்கிற அடிப்படையில் நம்ம வாங்கும் பொழுது அது நிச்சயமாக ஹலாலாக இருக்குது. ஆனால் மற்ற பேங்க்ல interest அணி அடிப்படையில் நம்ம கொடுக்கும் பொழுது அவங்கள்ட்ட நம்ம வாங்கும் பொழுது அது நம்மளுக்கு வந்து ஹராமாக தான் இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக விளங்கி கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். வேற ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருந்துச்சுனாக்கா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உண்டான விளக்கத்தையும் தீர்வையும் நாங்கள் தரோம். இன்னொரு சிஸ்டரும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது இப்போ வீடை வந்து லீஸுக்கு விடுறது, லீஸுக்கு இருக்கிறது, அது வந்து ஹராமா ஹலாலா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்குண்டான விளக்கத்தை அடுத்த பதிவுல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.